ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, எல்லோருக்கும் இந்த சந்தேகம் இருக்கும், அதை பற்றி தான் இன்னைக்கு தெளிவாக பார்க்க போறோம். முக்கியமாக பெண்களுக்கு உப்பு ஜாடிக்கு பக்கத்துல எண்ணெய் வைக்கலாமா கூடாதா, இது வைக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்கும், சமையலறையில சில மாற்றங்களை செய்வதனால செல்வம் பெருகுவதற்கு ஒரு வழி கண்டிப்பாக பிறக்கும், அதை பற்றி இந்த பதிவுல தெளிவாக விரிவாக நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே உப்பு அப்படின்றது மகாலட்சுமிக்கு இணையான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். அந்த மகாலட்சுமிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை சரியாக கொடுக்கும் பொழுது நமக்கு அள்ள அள்ள குறையாத செல்வம் வீட்டில் சேரும் அப்படின்றது நம்பிக்கை. சமையலறையிலே சில மாற்றங்களை நம்ம செய்யறது மூலமாக நமக்கு வீட்டில் வறுமை நீங்கும், கடன் தீரும், முக்கியமாக செல்வ வளம் பெருகும், மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். பெண்கள் நம்ம இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம குடும்பத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும், கணவருடைய வருமானம் அதிகரிக்கும். சில விஷயங்களை நம்ம வாஸ்து முறைப்படி செய்யும் பொழுது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில தான் உப்பு ஜாடிக்கு இருக்கக்கூடிய சக்தி என்ன, உப்பு ஜாடிக்கு பக்கத்துல எண்ணெய் வைக்கலாமா கூடாதா, செல்வம் பெருகுவதற்கு உப்பு ஜாடியை எப்படி முறையாக கையாளணும் அப்படின்ற பல கேள்விகளுக்கு இப்போ நம்ம இந்த பதிவுல பதில் பார்க்க போறோம். கடலில் வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமிக்கு கடலிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த உப்பு அப்படின்றது தாய் வீட்டு சீதனம் மாதிரி. குடும்பத்தில் சுபிக்ஷம் நிலவுவதற்கு கல்லுப்பை நம்ம வீட்டில் குறையாம பார்த்துக்கணும் அப்படின்றது சாஸ்திரங்கள் சொல்லுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்தாலும் பொதுவாக உதாரணமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீடு புது வீடு குடி போக போகிறோம், இல்லை வாடகை வீட்டுக்கு போக போகிறோம், இல்லை ஒரு நல்ல விஷயங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வைப்போம். அந்த மாதிரி தான் கல்லுப்பு இருக்கின்ற இடத்துல மகாலட்சுமியே இருப்பதாக ஐதீகம். எப்பொழுதுமே சமையலுக்கு கல்லுப்பை நம்ம பயன்படுத்தினா ஆரோக்கியம் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். இது அறிவியல் சார்ந்த ஒரு உண்மையும் கூட. நம்முடைய முன்னோர்களும் இந்த விஷயத்திற்கு பின்னாடி நிறைய அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பொழுதுமே உப்பை நம்முடைய தாய்மார்கள் பாட்டிமார்கள் எல்லாமே அடுப்புக்கு பக்கத்துல வைத்திருப்பாங்க. நம்மளும் அப்படிதான் வைத்திருப்போம். அந்த வகையில தான் அப்படி வைக்கக்கூடிய உப்பை சரியான முறையில கையாளணும். முதல்ல உப்பை எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்துடலாம். அதாவது நீங்க கல்லுப்பாக இருந்தாலும் சரி, தூள் உப்பாக இருந்தாலும் சரி, அதை கையாளும் பொழுது பிளாஸ்டிக் டப்பால நீங்க அடைத்து வைக்கக்கூடாது. பிளாஸ்டிக் டப்பால உப்பு போட்டு வைக்கிறத தவிர்த்துக்கோங்க.
அதற்கு பதிலாக பீங்கான் பயன்படுத்துங்க, இல்லை கண்ணாடி ஜாடி பயன்படுத்துங்க. மண்ணினால் ஆன பொருளை நீங்கள் பயன்படுத்தினா கூட அதில் வந்து உப்பு நீர்த்து போகிற தன்மையை கொண்டு இருக்கும். அதனால் அதை பயன்படுத்த வேண்டாம். ஒன்று நீங்கள் கண்ணாடி பாத்திரம், கண்ணாடி பாக்ஸு அந்த மாதிரி பயன்படுத்தலாம். இல்லைன்னா பீங்கான் ஜாடி பயன்படுத்தலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. அடுப்பு எப்பொழுதுமே தென் தென்கிழக்கு திசையில் இருக்கணும். இது எல்லோருக்கும் உங்களுக்கு தெரியும். அடுப்பு எப்பொழுதும் கிழக்கு திசையில், அதாவது தென்கிழக்கு திசையில் வைத்து நீங்கள் சமைக்கும் பொழுது ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்படி இருக்கும் பொழுது நமக்கு சமைக்கும் பொழுது நீங்கள் கிழக்கு திசை பார்த்தா மாதிரி இருக்கணுங்க. காலையில் எழுந்தும் பொழுது முதல் சூரிய ஒளிக்கதிர்கள் உங்களுடைய அடுப்பில் மேலே வரா மாதிரி இருக்கணும். அப்படி அது வரலைன்னா கூட நம்மளுடைய சாஸ்திரத்தின்படி தென்கிழக்கு திசையில் அடுப்படி இருக்கணும் அப்படின்றது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி நம்ம அடுப்பு கையாளும் பொழுது நமக்கு குடும்பத்தில் பெண்களுக்கு முக்கியமாக ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் உடல் ரீதியாக. சரி, நம்ம அடுப்பு அமைப்பை பற்றி பார்த்துட்டோம். அடுத்தது அடுப்பிற்கு பக்கத்தில் வைக்கக்கூடிய கல் உப்புனுடைய அமைப்பை பற்றி பார்க்கலாமா? அடுப்பிற்கு பக்கத்தில் நம்ம எப்பொழுதுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உப்பு, எண்ணெய், நமக்கு கைக்கு எட்டி நம்ம சமைக்கிற தூரத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும், சுலபமாக இருக்கும் அப்படின்னு வைத்து நம்ம சமைப்போம். அடுப்பிற்கு பக்கத்தில் வலது புறத்தில் இருக்கக்கூடிய மூலையில் மகாலட்சுமியின் அம்சமாக விளங்கக்கூடிய கல்லுப்பை வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வலது பக்கமாக நீங்கள் கிழக்கு பக்கமாக சமைக்கிறீங்க, அடுப்பு இருக்குது அப்படின்னா அந்த அடுப்பிற்கு வலது பக்கமாக இருக்கக்கூடிய மூலை மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மூலை. ஜாடியை எப்பொழுதுமே தரையில் நேரடியாக வைக்காதீங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்லுப்பை பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வைக்கக்கூடாது, எவர் சில்வர் டப்பாலையும் போட்டு வைக்கக்கூடாது. பீங்கான் அப்படி இல்லைன்னா கண்ணாடி பாத்திரம் தான் நான் சொன்ன மாதிரி அதில் தான் கல்லுப்பை வைத்து, இல்லை தூள் உப்பாக இருந்தாலும் சரி, இப்படி தான் வைத்து நீங்கள் பராமரிக்கணும். வெறும் தரையில் அப்படியே கல்லுப்பு நீங்கள் வைக்கக்கூடாது. தூள் உப்பாக இருந்தாலும் அந்த ஜாடியை வைக்கக்கூடாது. அதற்கு கீழே ஒரு சிறு தட்டு, அப்படி இல்லைன்னா மரப்பலகை ஏதாவது வைத்து அதன் மீது உப்பு ஜாடியை வைத்து முறையாக கையாளணும். உப்பு ஜாடி வைப்பதற்கு முன்பாக அதற்கு கீழ்ப்பகுதியில் நீங்கள் இந்த மாதிரி சரியாக வைத்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். உப்பை ஒவ்வொரு முறை நீங்கள் வாங்கும் பொழுதும் நீங்கள் அதை ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து நீங்கள் வாங்கினா நல்லது. ஆனால் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுமா, போகிற நேரத்தில் வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறவங்க பரவாயில்ல, நீங்கள் வாங்கிட்டு வரலாம். ஆனால் உப்பு குறையாமல் பார்த்துக்கோங்க. அதை வாங்கிட்டு வந்து நிரப்பிக்கொண்டே இருங்க. முக்கியமாக வெள்ளிக்கிழமைகளில் செவ்வாய்க்கிழமைகளில் உப்பு ஜாடியை கழுவக்கூடாது. வியாழன், புதன், ஞாயிறு இந்த கிழமைகளில் உப்பு ஜாடியை கழுவி சுத்தம் செய்து வெயிலில் காய வைத்து திரும்பவும் உப்பை நிரப்பி வச்சுக்கோங்க. நிரப்பும் பொழுது உங்களுக்கு அல்ல அல்ல குறையாது செல்வம் சேரணும்னு மனசில் நினச்சிக்கிட்டே அந்த உப்பு ஜாடியை நிரப்பி வைங்க.
இப்படி நீங்கள் செய்யும் பொழுது மகாலட்சுமியின் அருள் கிடைத்து உங்களுடைய வீட்டில் கடன் இல்லாமல் செல்வமானது மென்மேலும் பெருகுவதற்கு உண்டான வழியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சரி, உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் எண்ணெய் வைக்கலாமா வேண்டாவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் எண்ணெய் வைக்கலாம், தவறு கிடையாது. உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் மட்டும்தான் எண்ணெயை வைக்கணும் அப்படின்றது நம்பிக்கை. சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்துகின்ற எண்ணெய் நல்லெண்ணெய், கடலெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, அதனை உப்பு ஜாடிக்கு பக்கத்திலே நீங்கள் வைக்கலாம். உப்பு ஜாடியை தனியாகவும் எண்ணெய் தனியாகவும் பிரித்து வைக்க வேண்டாம். அப்படி நீங்கள் பிரித்து வைத்தால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால் ரெண்டையும் ஒன்றாக சேர்த்து பக்கத்தில் வைத்து அதனை எப்பொழுதுமே சுத்தமாக பராமரித்து நீங்கள் அதை பயன்படுத்தும் பொழுது வீட்டில் செல்வமானது சேர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு செல்வ வளம் பெருகும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். முக்கியமாக சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய நல்லெண்ணெயை நீங்கள் உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் வைத்து கையாளும் பொழுது அதிவிசேஷமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால் நீங்கள் இதெல்லாம் சரியாக பயன்படுத்தி பாருங்கள். இப்படி பயன்படுத்தும் பொழுது இது உங்களுக்கு அன்னபூரணி தேவியின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும், மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும். அதனால் உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் இந்த சில மாற்றங்களை செய்து பாருங்கள். நான் சொன்ன இடத்துல அந்த பொருட்களை வைத்து நீங்கள் கையாளலாம். இப்படி நீங்கள் கையாளும் பொழுது இது உங்கள் குடும்பத்தில் ரொம்ப நாளாக வறுமை இருக்குது, கடன் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாலும், அதை நீங்கள் செய்யும் வாஸ்து குறைபாடுகள் இருந்தாலும் நீங்கள் தென்கிழக்கு திசையில் அடுப்படி வைத்து சமைக்கும் பொழுது நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி வடமேற்கு மூலையிலையும் அடுப்படி வைக்கலாம். ஏன்னா அது வாயு மூலை, அந்த இடத்துலையும் வைத்து நீங்கள் சமையல் செய்கின்ற வேலை எல்லாமே செய்யலாம். முதல் திசை வந்து தென்கிழக்கு திசை, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு திசை வந்து வாயு மூலையில் சமைக்கலாம். இந்த இரண்டு இடங்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த திசை இல்லைன்னா அந்த திசை. இதை பற்றி ஏற்கனவே நிறைய குறிப்புகள் நம்மளுடைய சேனலில் நான் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். சமையலறையில் வேறு என்னென்ன பொருட்கள் இருக்கணும், வேறு என்னென்ன இருக்கக்கூடாது, துடைப்பத்தை எப்படி கையாளணும், துடைப்பத்தை எப்படி வைத்தால் நமக்கு மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் கிடைக்கும், அருள் கிடைக்கும், இதை பற்றி எல்லாமே தனிப்பதிவுகள் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அதை பார்க்கலன்னா பார்த்து பயன்பெறுங்கள். பிரம்ம முகூர்த்த பூஜை, அதே மாதிரி அடங்காத குழந்தைகளும் நல்லபடியாக சொல் பேச்சு கேட்பதற்கு, நன்றாக படிப்பதற்கு என்ன தீபம்லாம் ஏற்றணுன்ற பதிவுகள் நம்ம சேனலில் இருக்குது. ஒவ்வொன்றாக பாருங்கள். வாழ்க வளமுடன். ஸ்ட்ரீம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.